You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே ஒரு டைம் நீங்கள் சாகுபடி பண்ணிட்டீங்களா, அடுத்த டைம் வந்து அதை அழிச்சிட்டு அதற்கான ஒரு சரியான ஒரு பயிர் சுழற்சி இல்லாமல் மறுபடியும் போடுறீங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஈல்டு வந்து குறையும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துல ஒரு பயிர் சுழற்சி, சரிங்களா? அந்த பயிர் சுழற்சி பண்ணீங்கன்னா அடுத்த போகம் உங்களுக்கு வரக்கூடிய வாழை சாகுபடி லாஸ்ட் டைம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி வரும், இல்லை அதை விட அதிகமாகலாம். ஸோ இதுதான் வரும், அதை விட குறையிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. அது எப்படி பண்ணலாம், அது என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் இருக்கு, எப்படி நீங்க ஃபாலோ பண்ணா நல்ல ஒரு ஈல்டை மறுபடியும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான விளக்கத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பயிர் சுழற்சி வேணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு மூணு மாசம் நம்ம விவசாயிகள் எல்லாம் பண்ற தப்பு என்னன்னா, சரியான ஒரு கேப் வந்து கொடுக்கறது இல்லைங்க. நீங்க ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாசம் நீங்க ஒரு சாகுபடி பண்றீங்க, அந்த மண் எவ்வளவு இறுகி இருக்கும், பன்னெண்டு மாசம் ஃபுல்லா வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்கும், நீங்க உள்ள நடப்பீங்க. அது போக வெட்டுறப்ப பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் நடந்துட்டு இருப்பாங்க, இடையில மருந்தடிப்பீங்க, களை பிடுங்குவீங்க, இப்படி எல்லா டைமுமே காட்டுக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் நடந்துட்டே இருப்பீங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மண் இறுகிட்டே வரும். அது போக சரியான காற்றோட்டம் இருக்காது, அதாவது காற்று சுழற்சி இருக்காது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா மண்ணோட டைட்னஸ் அப்படிங்கிறது, இறுக்கத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிரும். ஸோ அதுக்கு நாம என்ன பண்ணணும், நல்ல ஒரு பயிர் சுழற்சி வந்து கொடுக்கணும். இல்லைன்னா சரியான ஒரு கால இடைவெளி கொடுத்துடணும். கால இடைவெளி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்து ரெடியா இல்லைங்க. நான் ஓப்பனா சொல்றேன், கால இடைவெளி அப்படிங்கிறது நம்ம விவசாயிகள் பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னன்னா, ஒரு பயிர் சாகுபடி பண்ணாமா அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே அடுத்த பயிருக்கு வந்து மூவ் ஆயிடுறீங்க. இது வந்து ரொம்ப தப்பு. அதுவும் வாழையில வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்க சரியான ஒரு பயிர் சுழற்சி, ஒரு கால இடைவெளி கொடுக்கல அப்படின்னா உங்களோட ஈல்டு அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதத்துக்கு கீழே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு டைம் வந்து நீங்க சாகுபடி பண்றீங்க, நூறு சதவீதத்தை தொற்றுச்சு அப்படிங்கிறப்ப மறுபடியும் நீங்க கரெக்டான ஒரு ப்ராசஸ் இல்லாம நீங்க மறுபடியும் பயிர் சாகுபடி பண்றீங்க அப்படின்னா அறுபது டு எழுபது பர்சன்டேஜ்க்கான ஈல்டு மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரு விவசாயிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் கால இடைவெளி வந்து கொடுங்க. உங்களுக்கு வந்து பெரிய அளவில் அது ஒரு ஃபினான்ஷியலாக உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்டும் வந்து கொடுக்காது. நீங்கள் அஃபோர்டோ பண்ணிக்குவீங்க. அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணுங்க. ஒரு மூணு மாதம் காட்டை சும்மா போட்டுருங்க, சரிங்களா? அப்படி இல்லை எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் தான், இதை வச்சு தான் என் பொழப்பு ஓடுது அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, makka solam இருக்குது பார்த்தீங்களா, அதை பயிர் சாகுபடி பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஈல்டும் கிடைக்கும், ஒரு பயிர் சுழற்சி பண்ண மாதிரியும் இருக்கும், மண்ணுக்கு சத்தை மீட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும், உங்களுக்கும் நாலு காசு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த makka solam சாகுபடி பண்ணுறப்ப இந்த வீடியோவில் அதற்கு உர மேலாண்மை, களை மேலாண்மை இந்த ரெண்டை பற்றி சொல்ல போகிறேன். இந்த makka solam அப்படிங்கிறது மூணு மாத பயிர், தொண்ணூறு நாள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களோட வாழைக்கு தேவையான கேப்பும் கிடைச்சிரும், பயிர் சுழற்சி பண்ண மாதிரி அமைஞ்சிரும், உங்களுக்கும் ஒரு இன்கம் பார்த்த மாதிரி இருக்கும். அடுத்து சாகுபடிக்கு தேவையான உரம், பூச்சி மருந்து, இல்லை வாழைக்கன்று நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கரா வச்சிருக்கீங்க, ஒரு ஏக்கரா சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக தண்ணி கட்டி பாத்தியெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நட்டுருவீங்க பார்த்தீங்களா, விதையை வாங்கிட்டு வந்து makka solam விதையை ஊன்னதுக்கப்புறம் முதல் மூணு நாளுக்குள்ள அட்ரஸின் களைக்கொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட்டர்டாப்னு வந்து சொல்லுவோம்ல, அந்த களைக்கொல்லி வந்து அடிச்சிருங்க. இது அடிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட makka solam பயிர் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும், களைகள் ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துரும். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், வெயில் எக்ஸ்போஸ் ஆகும், டக்குன்னு மேலே அடிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா களைகள் ரொம்ப அதிகமாக வளரும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய makka solam பயிரை காப்பாற்ற முடியாது. ஸோ இதனால் இந்த விதையை போட்டு மூணு நாளைக்குள்ளேயே நீங்கள் இந்த அட்டர்டாப் அப்படிங்கிற களைக்கொல்லியை வந்து அடிச்சிருங்க. இந்த அட்டர்டாப் களைக்கொல்லியை வந்து அடிச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அது முழுமையா உங்களுக்கு ஒரு களையை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு டு முப்பது நாள், ஒரு மாசமே வச்சுக்கோங்களேன். ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு களைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு களைக்கொல்லி தான் இந்த அட்டர்டாப் அப்படிங்கிறது. இந்த அட்டர்டாப் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாசம் கழிச்சு பயிர் ஓரளவுக்கு வளர்ந்துரும். அதுக்கப்புறம் களைகள் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த களைகள் வரப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா laudis கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த bayer கம்பெனியில. ஸோ நம்மள்ட்ட வந்து tata ல trimbo ன்னு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு களைக்கொல்லியில எது வேணா யூஸ் பண்ணுங்க, laudis ஆர் trimbo. இந்த ரெண்டும் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா makka solam பயிருக்கான களைக்கொல்லி தான் இது. makka solam பயிரை ஒண்ணுமே பண்ணாது, நல்ல ஒரு களைக்கொல்லி. கோரையை தவிர மற்ற எல்லா களைகளையும் இது அழிச்சிரும். கோரையை வந்து அப்படியே காயும், அதோட வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ அந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்துறப்ப என்ன ஆகும் அப்படின்னா makka solam பயிர் வளர்க்குற வளர்ந்துரும். வளர்ந்தப்புறம் அதுக்கு நிழல் வந்துடும். நிழல் வந்ததுக்கப்புறம் அந்த கோரையை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ கோரை தவிர மற்ற எல்லா களைகளையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ இது கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது கரும்பு காட்டுக்குமே அடிக்கலாம், நீங்கள் கரும்பு பயிருக்குமே அடிக்கலாம். ஸோ இந்த களைக்கொல்லியை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, trimbo ஆர் laudis. சரிங்களா? tata ல வந்து trimbo ன்னு வரும், bayerல வந்து laudisன்னு வரும். ஸோ இந்த களைக்கொல்லியை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு முப்பது நாள் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. மறுபடியும் ரெண்டாவது களைக்கொல்லி, மூணாவது களைக்கொல்லி அப்படின்னு போறப்ப பார்த்தீங்கன்னா இதே laudis தான் வரும். நீங்கள் அதையே ட்ரை பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு களைக்கொல்லி. makka solam பயிரில் இதுதான் உங்களுக்கு களை மேலாண்மை. இவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் வந்து அட்டர்டாப் அடிக்கிறீங்க, மூணு நாளைக்கு உள்ள. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு laudis ஆர் trimbo, மறுபடியும் ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா laudis ஆர் trimbo தான் அடிக்க போறீங்க. இதுதான் மக்காச்சோள பயிரில் நீங்கள் செய்ய வேண்டிய களை மேலாண்மை. சரி, இப்போ உரம் மேலாண்மை பற்றி வந்து பார்த்துடலாங்க. உரம் உரம்னு சொல்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியுரம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த அடியுரத்தில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா டிஏபி ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை, சூப்பர் பாஸ்பேட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு ரெண்டு டு மூணு மூட்டை வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூர் வந்து நல்லா வரும். மக்காச்சோள பயிருக்கு தூர் கட்டி வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த தூர் கட்டுறதுக்கு பாஸ்பரஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால டிஏபி அண்ட் பாஸ்பரஸ் சேர்த்துக்கிறீங்க. பத்து நாள் சரிங்களா, முளைச்சி பத்து நாள்ல நம்ம westa ல வரக்கூடிய ப்ளூ பக்கெட் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு சைபர் எட்டு, இதுதான் அதோட என்பிகே ரேஷியோ. ஸோ அப்போ இதில் வந்து பாஸ்பரஸோட சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே பாஸ்பரஸும் கொடுத்துருக்கோம், இப்போ கொடுக்குறதுலேயும் உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து இருக்கு. அப்படிங்கிறப்ப ஏக்கராவுக்கு பத்து கிலோ இந்த ப்ளூ பக்கெட் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்க மக்காச்சோளத்துல இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க, நான் அடிச்சு சொல்றேன், நல்ல ஒரு வளர்ச்சி நீங்க பார்ப்பீங்க. இந்த டெக்னிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிஏபி சூப்பர் பாஸ்பேட் கொடுத்துட்றீங்க அடியுரமா, அதுக்கப்புறம் ப்ளூ பக்கெட் வந்து கொடுத்துட்றீங்க. ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு ட்ரிப் இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட இஸ்ரோ அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்கு. ஏன்னா நம்ம கான்டாக்ட் பண்ற நிறைய விவசாயிகள் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, பருத்தி செடி போட்டிருக்கீங்க, காய்கறி செடி இருக்கு, எனக்கு வந்து ஸ்ப்ரேயிங்ல இந்த டெக்னிக் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவைலபிளா இப்போ இருக்கு, நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. இஸ்ரோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்பிகே பிளஸ் மைக்ரோ நியூட்ரியன்ட், நம்ம பக்கெட் மாதிரியே தான். இது ட்ரென்ச்சிங், இது வந்து ஸ்ப்ரேயிங். ஸ்ப்ரேயிங் வேணும்னா நீங்க இஸ்ரோ போய்க்கலாம், சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அது மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் பத்து நாள்ல வந்து கொடுத்துட்றீங்க. அடுத்தது என்ன உரம் கொடுப்பீங்க? இருபது டு இருபத்தஞ்சு நாள்ல, சரிங்களா? பத்தாவது நாள் இது கொடுத்துட்றீங்க. அதுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள், ஒரு மாசம் கழிச்சு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து போய்க்கிறீங்க. ஸோ இந்த ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெயிட்டேஜ் வந்து கொண்டு வரும். நல்ல அடியில் அந்த கணுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்ல கேப் விட்டு கேப் விட்டு வரும், நல்ல தடிமனா இருக்கும் தண்டுகள், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த all twenty five green bucket அப்படிங்கிறது. இதுவும் ஏக்கராவுக்கு பத்து கிலோ நீங்க வந்து கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாசம் கழிச்சு உங்களுக்கு அந்த கருதுகள்லாம் வந்ததுக்கப்புறம் ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுத்துருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா வெயிட்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? இந்த பூச்சி மேலாண்மை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா அது வந்து உங்களுக்கு புரியாது. பூச்சி மேலாண்மைக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இதுதான் நீங்கள் கொடுக்க வேண்டிய பக்கெட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ப்ளூ, அப்புறம் க்ரீன், அப்புறம் ஆரஞ்சு, இதை கொடுத்துருவீங்க. இல்லை நான் பக்கெட்ஸே கொடுக்கலப்பா அப்படின்னா இஸ்ரோ அப்படிங்கிற ஸ்ப்ரே வந்து கொடுக்குறீங்க. அதுவும் அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன் எப்போ கொடுக்கணுன்ட்டு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ரேயிங்கில் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை இதை ரெண்டுமே நான் கொடுக்கல, உரம் கொடுக்குறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டோஸ் என்ன கொடுக்கணும், பத்து நாள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஏக்கராவுக்கு ரெண்டு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சல்பேட் வந்து கொடுத்துருங்க. ஏன்னா அடியுரமாக நம்ம வந்து பாஸ்பேட் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ரெண்டு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சல்பேட் வந்து கொடுத்துக்குங்க. இதுதான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டோஸாக கொடுக்க வேண்டியது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் யூரியா அண்டு சல்பேட், அரை மூட்டை பொட்டாஸ் வந்து ஏக்கராவுக்கு வந்து சேர்த்திக்கோங்க. இதுதான் நீங்கள் ரெண்டாவது டைம் கொடுக்க வேண்டியது. ரெண்டாவது டைம் என்ன கொடுக்கணும்? ரெண்டு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சல்பேட், அரை மூட்டை பொட்டாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இதையே மூணாவது டைமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இடையில மெக்னீசியம் சல்பேட் வந்து போட முடிஞ்சா போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இதுதான் நீங்க மக்காச்சோள பயிரில் செய்ய வேண்டிய களை மற்றும் உர மேலாண்மை. பூச்சிக்கொல்லி மேலாண்மையை இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாழை சாகுபடி பண்றேன், இல்லை வேற எந்த பயிர் சாகுபடி பண்ணாலும் சரி, பயிர் சுழற்சி பண்ணணும் அப்படின்னா மக்காச்சோள பயிர் வந்து தேர்ந்தெடுங்க. நல்ல ஒரு ஈல்டும் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு பயிர் சுழற்சியும் உங்களுக்கு கிடைக்கும், மண்ணும் செழிப்பா இருக்கும். விவசாயிகள் இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற விவசாயிகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.